நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சி ஓட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்புன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்குமே தெரியும் இது ஒரு அப்பட்டமான கருத்து திணிப்புன்னு. அந்த கருத்து திணிப்பை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா இந்த வீடியோல நாம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். இல்லைன்னா வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆகலாம். அதனாலதான் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கிறோம். சரிங்க, சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு வெளியிட்டு ஒரு இரண்டு தினங்கள் ஆகிறது. என்னைக்கு என்ன என்னங்க நீங்க இப்ப லேட்டா வந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இதன் பின்னாடி நாங்க என்ன ஒர்க் பண்ணோம்னாக்க இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இந்த கருத்து கணிப்பினுடைய பின்னணி என்ன, இந்த கருத்து கணிப்பு இந்த கருத்து திணிப்பின் பின்னணி என்ன, இந்த கருத்து திணிப்பை மக்களிடம் கொண்டு சேர்வதற்கு பின்னின்று இயக்கியது யார் என்ற தகவல்களை உறுதிப்படுத்துவதற்கு நமக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த காணொலியை வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம போட வேண்டியதா சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா எடுத்தங்கவுத்தம் நாம பேசிடவும் முடியாது. சரிங்க, அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, அடுத்த தமிழ்நாடு முதல்வர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டு கருத்து கணிப்பு நடத்தியதாகவும், எங்க போய் நடத்தினானுங்கன்னு தெரியல, அடிப்பட்ட அடிமட்ட கிராமப்புறங்கள் வரைக்கும் போய் நடத்தினானுங்களான்னு தெரியல. ஏன்னா நகரங்களை விட தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி நகரங்களை விட கிராமப்புறத்தில் தான் அதிக அளவு மக்கள் தொகை இருக்கிறது. இவனுக்கு இந்த கருத்து திணிப்பை எந்த இடத்துல போய் எடுத்தானுங்க, யாருக்கிட்ட எடுத்தானுங்க, எத்தனை சமூகத்துக்கிட்ட எடுத்தாங்க, எத்தனை மதத்தை சார்ந்தவர்களிடம் எடுத்தாங்க அப்படின்ற டேட்டா இவங்க விட்டாங்கனாக்க வெளியிட மாட்டாங்க. இதை எந்த ஒரு கருத்து கணிப்பு நிறுவனமும் அப்படியே அப்பட்டமாக வெளியிடாது. இவர்கள் சொன்ன கருத்துவின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாரு வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு ஒரு கருத்து கணிப்பு நடத்தியதாகவும், அதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் பெற்று மீண்டும் மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி தான் அமையும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லி இருக்குது. இதுல அடுத்த அடி என்னன்னா, அடுத்த பெரிய ஷாக் நியூஸ் என்னன்னாக்க, தாவேகா நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்ச கட்சி வந்து பதினெட்டு சதவீதம் பெற்று, எப்படி பதினெட்டு சதவீதம் பெற்று இவர் இரண்டாவது இடத்தை பிடிப்பாராம். அதாவது தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இவர் வந்து அமர்வாராம் அப்படின்னு அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவதாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி மூன்றாவதாக தான் வந்து பத்து சதவீதம் வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடிப்பாராம். அப்புறம் நான்காவது இடத்தை யார் பிடிப்பாங்கன்னு பார்த்தாக்க வேற யாரு, நம்ம பாஜக தலைவர் தான். இவரும் தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க வளர்ந்துட்டோம், கிட்டத்தட்ட நாங்க பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு இவனுக்கு நிரூபிச்சதாக சொல்லக்கூடிய அந்த போலி வாக்கு வங்கி நாலாவது இடம் தான் வந்திருக்குது. எப்படி நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்கள் வந்து இரண்டாம் இடத்துக்கு போயிடுவாராம். இவரு வருஷம் ஃபுல்லா ஒரு நாலஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்க அண்ணாமலை வந்து நாலாயிரத்துக்கு போயிடுவாராம். கிட்டத்தட்ட ஒரு கோடி தொண்டர்கள் அதிகாரப்பூர்வமாக ரெக்கார்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு கோடி பேர் அதிமுக இருக்கிறாங்க, அவங்க மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்களாம். இது என்னடா ஒரு கருத்துக்கு திணிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம இதனுடைய பேக்ரவுண்ட ஆராய்ந்து பார்த்தால் இதற்கு பின்னாடி ஒரு பெரிய பணத்தினுடைய டிரான்சாக்சன் ஒண்ணு இருக்குது. சரி, இந்த கருத்து கணிப்பை யார் வெளியிட வைத்தா, இந்த கருத்து திணிப்பை யார் கொண்டு போய் வெளியிட சொன்னது அப்படின்னு பேக்ரவுண்ட்ல பார்த்தாக்க, நடிகர் விஜய் அவர்கள் கட்சியில ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஆதவ் அர்ஜுனா பி கேவை தொடர்பு கொண்டு பி கேவினுடைய அழுத்தத்தின் மூலமாகவும் அங்கிருந்து சில பரிமாற்றங்கள்லாம் ஏதோ நடைபெற்றதாகவும் அவர் கொடுத்த அழுத்தத்தின் மூலமாகவும் அவர் கொடுத்த தகவலின் மூலமாக தான் இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்புல நடிகர் விஜய்க்கு இரண்டாவது இடம் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கருத்து கணிப்பு வந்ததாக நமக்கு தகவல்கள் வருகிறது. அப்போ இது கருத்து கணிப்புகள்ல கருத்து திணிப்பு. நான் யதார்த்தமா கேக்குறேங்க, இதை சாதாரண ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற தொண்டன் கொண்டு போய் இந்த கருத்து கணிப்பு நீண்டா கூட கக்க பக்க கக்க பக்கன்னு அவன் மாட்டும் உட்காந்து தனியா சிரிப்பான். என்னடா யாரா நீங்களா, எங்க இருந்தா கிளம்பி வரீங்க? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்களேன், லொயாலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள், லொயாலா கல்லூரியின் இன்னாள் மாணவர்கள், லொயாலா கல்லூரியில் சேர போகக்கூடிய மாணவர்களுடைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா கருத்து கணிப்பை தூக்கிட்டு வருவானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன அஜெண்டானாக்க ஆப்போசிட் டீம்ல காசை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சாதகமான ரிப்போர்ட் கொடுக்கிற வேலையை தான் இன்னைக்கு இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் கருத்து கணிப்பு தொண்ணூறு சதவீதமான கருத்து கணிப்புகள் இப்பொழுதைக்கு இந்தியா முழுவதும் வந்துகிட்டு இருக்கிறது. ஆளும் அதிகார வர்க்கத்திடமோ அல்லது எதிர்கட்சியிடமோ பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி கருத்து கணிப்பை போலியான கருத்து திணிப்புகளை இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல நிறுவனங்கள் வந்து விதைச்சுக்கிட்டு இருக்குது. அதை நம்பி சில தொண்டர்களும் ஐயோ இப்படியா, ஐயோ அப்படியா அப்படிலாம் ஷாக்கா வரலாம் நினைக்கிறாங்க. ஆனா களம் யதார்த்தம் என்ன? நடிகர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் முதல்ல மாவட்ட செயலாளரை நியமிச்சிட்டாரா சொல்லுங்க பாப்போம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரட்டும், வெற்றி பெறட்டும், எதிர்கட்சி தலைவராக ஆகட்டும், ஏன் தமிழ்நாடு முதல்வராக கூட ஆகட்டுங்க, அது எங்களுக்கு பெரிய விஷயமே இல்லைங்க. மக்களை சந்திங்க, மக்கள் கூட போராட்ட காலத்துல நில்லுங்க, மக்கள் பிரச்சனைகளை பேசுங்க, மக்கள்கிட்ட போய் சந்திச்சு ஓட்டு வாங்குங்க, நீங்க முதல்வராகுங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எதற்காக இந்த போலி வேடம் யாரை திருப்திப்படுத்துவதற்குனாக்க நம்ம சில்பா குமார் ஆதவ் அர்ஜுன் நடிகர் விஜய் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு, நடிகர் விஜய் அவர்கள் தனித்து எப்படியாவது நிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனும் பி கேவும் வேலை செய்யறாங்க. பி கே திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு பி கேவுக்கு பி கே வந்து திமுக கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப வரைக்குமே பி கே வந்து திமுக கிட்ட வேலை செய்யறாரு. அந்த பி கேவினுடைய அடிவருடி தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ் அர்ஜுனா தான் இப்ப தாவேக்காவில் இருக்காரு. இப்ப இந்த கருத்து கணிப்பை விஜய் கிட்ட காட்டி, இங்க பாருங்க சார், நீங்க தான் ரெண்டாவது இடம், இங்க பாருங்க சி ஓட்டர் கருத்து கணிப்பே சொல்லிடுச்சு, நீங்க யாரு கூட கூட்டணிக்கெல்லாம் போகாதீங்க, தனிச்சு நில்லுங்க, திமுகவுக்கு மாற்று நீங்க தான், இன்னும் டைட்டா புடிச்சு களமாடுனீங்கன்னாக்க இந்த ஒரு வருஷத்துல நீங்க தாங்க முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த படம் சதுரங்க வேட்டையில படத்தை சொல்லுவாங்கல்ல, அந்த அவங்களை அசைக்க முடியாத சக்கரவர்த்தியா வாழலாம் அப்படின்னு சொல்லி உசுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி நடிகர் விஜய் கிட்ட உட்காந்துட்டு இந்த கருத்து கணிப்பை இவங்க செட் பண்ண கருத்து கணிப்பை எப்படி இந்த பி கேவும் ஆதவ் அர்ஜுனாவும் திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு இவனுங்க செட் செட் பண்ண அந்த கருத்து கணிப்பை கொண்டு வந்து விஜய் அவர்கள்ட்ட காட்டி, இங்க பாருங்க நீங்க தாங்க ரெண்டாவது இடம், நீங்க தாங்க அடுத்த எதிர்கட்சி, இன்னும் இந்த ஒரு வருஷம் நீங்க விளையாடுனீங்க, களத்துல பூந்து விளையாடுனீங்கன்னா நீங்க தாங்க அடுத்த முதல்வர் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே விஜய்க்கு புல்லரிச்சிருக்கும். இந்த கருத்து கணிப்பை விஜய் அவர்கள் ஒருவேளை நம்பினால் விஜயை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாதுன்னு அர்த்தம். ஏன்னா விஜய்க்கு தெரியணும் கள நிலவரம். தாவேகாவின் கொடிக்கம்பம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கடைக்கோடி கிராமங்களிலும் இருக்கிறதா?
தாவேகாவினுடைய ரசிகர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, நாங்க மறுக்கலங்க. தவெக ரசிகர்கள் நல்ல ரசிகர்கள் பெருமளவுல இருக்கிறாங்க, கட்சிக்காக உழைக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறாங்க, மறுக்கலைங்க. ஆனால் அதெல்லாம் வாக்கு வங்கியாக மாறுமா அப்படி என்பதுதான் ஒரு கேள்வி. அப்படியே மொத்த பேரும் சேர்ந்து வாக்கு போட்டா கூட இவரால முதல்வர் ஆகிட முடியுமா? கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல எந்த கூட்டணி வாக்கு வங்கியை பெறுதோ அதுதான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும். இது கலை யதார்த்தமா இல்லையா? அப்ப எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்காரு சீமான். அப்ப இவங்க போலி வாக்கு வங்கியா இருந்தா கூட பாஜக ஒரு பதினெட்டு சதவீதத்தை நிரூபிச்சு வச்சிருக்கிறது. அப்ப தவெக என்ன சதவீதத்தை நிரூபிச்சு வச்சிருக்கு? ரெக்கார்டு கூடு, டீடைல் கூடு, ரெக்கார்டு கூடு எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் நீ கருத்து கணிப்பு போடு. அப்போ ஒரு கட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலர் கூட இன்னும் நியமிக்கல. தமிழ்நாடு முழுவதும் இவங்க கட்சி கொடி கம்பம் எங்க இருக்குது? மாவட்ட செயலர் ஏவன், ஒன்றிய கவுன்சிலர் ஏவன், ஒன்றிய செயலாளர் ஏவன், யாருக்கும் எதுவுமே தெரியாது. மாவட்ட பொருளாளர் யாரும் யாருக்கும் தெரியாது. ஆனா இவங்க வந்து பதினெட்டு சதவீதம் வாங்கி இவங்க வந்து தமிழ்நாட்டுல அடுத்த முதல்வர் வேட்பாளர் இவங்க தான், இவங்க தான் தமிழ்நாட்டுல இரண்டாவது இடம், இபிஎஸ் அதிமுக எல்லாம் அடுத்த கட்டம் தான் அப்படின்னு இவனுங்க பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு படிக்கு மேல நடிகர் விஜய் அவர்கள் என்ன பேசுறாருன்னா, திமுகவுக்கு எதிரி தவெக, திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் ஒரு பக்கம் மேடையில பேசுறாரு. நாங்கடா என்ன நடக்குது? இந்த பக்கம் நடந்தா திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டின்ற மாதிரி இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றானுங்க. அந்த பக்கம் பார்த்தாக்க கருத்து கணிப்பு வருது, தவெக தான் இரண்டாவது பெரிய கட்சி, இவங்க தான் தவெக தான் இரண்டாவதாக ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சின்னு அந்த பக்கம் கருத்து கணிப்பு வருது. இவ்வளவு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கே, இந்த மனுஷன் எடப்பாடி பழனிசாமி எங்கேயா இருக்காரு அப்படின்னு பார்த்தா அந்த மனுஷன் கிபிலி போட்டோவாமே, ஏதோ இப்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு போல இருக்கு கிபிலி போட்டோ, ஏதோ கார்ட்டூன் மாதிரி போட்டோவை அவர் மாட்டும் அவர் ட்விட்டர்ல போட்டு அவர் மாட்டும் கூலா விளையாண்டுகிட்டு இருக்காருப்பா. இவங்க என்ன இந்த பக்கம் திமுக எங்களுக்கு எதிரி தவெக தான், இந்த பக்கம் தவெக எங்களுக்கு எதிரி திமுக நரேட்டிவை செட் பண்றானுங்க, அந்த பக்கம் கருத்து கணிப்பை விட்டு செட் பண்றானுங்க. என்னமோ அதிமுக களத்திலே இல்லாத மாதிரி என்னென்னமோ இவனுக்கு டிராமா பண்றானுங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியே கூலா உட்காந்துட்டு மனுஷன் பாத்துட்டு இருக்காரு. நீ என்ன வேணா ஆடு ராசா, நீ என்ன வேணாலும் கருத்து கணிப்பை செட் பண்ணு ராசா, ஆனா களத்துல நாங்க தாண்டா கில்லி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதனாலதான் அவரு கூலா அப்படியே லெப்ட் ஹேண்டில் டீல் பண்றாரு. நடிகர் விஜயாக இருக்கட்டும், மு க ஸ்டாலினா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், பாஜக கூட இருக்கட்டும், அப்படியே லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு எக்ஸ் வலைதளத்துல அவர் ஜாலியா கிப்லி போட்டோ போட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியும் களத்துல, ஏன்னா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது பத்தாண்டு கால சாதனைகளை நம்பிட்டு இருக்கு நிக்கிறாங்க களத்துல அதிமுக. பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல இவர்கள் செய்த மக்கள் நல திட்டங்களை நம்பி அதிமுக களத்தில் நிக்குது. இந்தியாவில எந்த ஒரு முதலமைச்சரும், இந்திய வரலாற்றிலே எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத சாதனையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறாரு. பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்திருக்கிறாரு. இது இந்தியாவில் எந்த ஒரு முதல்வரும் செய்யாத சாதனை. அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வு என்பது ஒரு மத்திய அரசினுடைய திட்டம். அந்த மத்திய அரசினுடைய திட்டத்தை மாநில அரசு ஏற்றாக தான் வேண்டும் என்ற சூழல் இருந்த போதும் கூட ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி.
அந்த கையெழுத்து போடுறது ஓபிஎஸ் இருக்கலாம், ஓபிஎஸ் யாருடைய அடிமைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி தமிழர்களுடைய உரிமை பறிபோக கூடாது, ஒரு ஏழை எளிய மாணவனுடைய கல்வி பாதிக்க விடக்கூடாது என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. அப்போ அதிமுக களத்துல யாரை நம்பி நிக்குது அப்படின்னாக்க, பத்தாண்டு காலம் இவர்கள் செய்த சாதனைகள், மக்கள் நல திட்டங்களை நம்பி அதிமுக இன்னைக்கு நிக்குது. பத்தாண்டு காலத்துல அதிமுக கொண்டு வந்த திட்டங்களால், அதிமுக கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்களால் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படி நாங்க பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு வெட்டியா வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் அதற்கான அத்தனை உழைப்பையும் போட்டது அதிமுக ஆட்சி. இந்த பொருளாதார வளர்ச்சி காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு பங்கு இருக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லா தெரியும், நாம மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கோம்பா. இந்த அதிமுக காரங்கள்ட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கமே இதுதான். அதாவது செஞ்சதை சொல்லி காட்ட மாட்டாங்க. இது ஒரு கெட்ட பழக்கம். சொன்ன செஞ்சதை சொல்லி காட்டணும்பா, சொல்லணும்பா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும்பா. ஆனா அதிமுக காரங்க செய்யவே மாட்டாங்க. என்னங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க, அட மக்களுக்காக செய்யறீங்க, இது எங்கெங்க போய் விளம்பரப்படுத்திட்டு. ஆனா மு க ஸ்டாலின் பாருங்க, ஏதாவது ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா உலகம் ஃபுல்லா தம்பட்டம் அடிப்பான், என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக கிட்ட அந்த பேச்சே கிடையாது. நல்லது மக்களுக்கு செய்யறாங்களா, அவங்க மட்டும் அடுத்த நாள் செய்ய போயிட்டே இருப்பாங்க. அதுதான் அதிமுக. இதுதான் ஒரு கெட்ட பழக்கமான அதிமுக கிட்ட பாக்குறேன். நீங்க செய்த நல்லதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. அங்க பாருங்க, மு க ஸ்டாலின் எதுவுமே பண்ணாம நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், அதை கழிச்சிட்டேன், இதை கழிச்சிட்டேன்னு அவனுக்கு வெட்டி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு அத்தனை மக்கள் நல திட்டங்களை, தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளை தீர்வு பண்ணது இந்த அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை ஏங்க நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? முல்லை பெரியாறுல நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி நீர்மட்டத்தை உயர்த்தினது யாருங்க? அதிமுக ஆட்சி காலத்துலங்க. இதை யாராவது செஞ்சிருப்பானா? இதை திமுக ஏன் செய்யல? ஏன்னா இது தமிழருடைய வாழ்வுரிமை பிரச்சனை. இதை செய்தது அதிமுக ஆட்சியில. அந்த பக்கம் காவிரி நடுவர் நீதிமன்ற தீர்ப்பை மத்திய அரசு இதழில் வெளியிடல. அந்த நீதிமன்ற தீர்ப்பை, அந்த நடுவர் நீதிமன்ற தீர்ப்பை மத்திய அரசு நாளிதழில் வெளியிட்டால் தான் அது நடைமுறைப்படுத்தப்படும். ஆனா திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வந்து கூட திமுக ஆட்சியில் அது நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அதை நடைமுறைப்படுத்த வைத்தார். கச்சத்தீவு என்ன அதிமுக தார வார்த்ததா? திமுக தானே தார வார்த்தது. அப்போ மாநில உரிமை சார்ந்த, தமிழர்கள் நலன் சார்ந்த, வாழ்வுரிமை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் கையாண்டிருக்கிறது, லாவகமாக கையாண்டிருக்கிறது அதிமுக. அந்த மாநில உரிமைகளை பாதுகாத்திருப்பது அதிமுக. எவ்வளவு மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்தது, தாலிக்கு தங்கம் கொடுத்தது, மாணவர்களுக்கு லேப்டாப், பெண்களுக்கு நாப்கின், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், இன்னும் அடுக்கிக்கிட்டே போலாம். இந்த நலத்திட்டங்கள் அத்தனையும் இந்த மண்ணிற்கு கொண்டு வந்தது அதிமுக. ஆனா இவங்க விளம்பரமே பண்ண மாட்டாங்க. இவ எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவர் தெம்பா நிக்கிறதுக்கு ஒரே காரணம், இந்த பக்கம் பாருங்களேன் திமுக ஆளருவாங்க, இந்த பக்கம் தாவேகா ஆளருவாங்க, அந்த பக்கம் பாஜக அண்ணாமலை அவர் பாட்டு கத்திட்டு இருப்பாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கூலா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? மக்களுக்கு நாங்க நல்லது செஞ்சிருக்கோங்க, நாங்க செஞ்ச மக்கள் நல திட்டங்கள் பேசுங்க, நாங்க பேச வேணாம், அந்த திட்டங்கள் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கூலா ஜாலியா கிபிலி இமேஜ் போட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காரு. எல்லாரையும் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இந்த கருத்து கணிப்பு என்பதே ஒரு கருத்து திணிப்பு, இந்த போலியான கருத்து திணிப்பு.
ஏன்னா நீங்க ஒரு பாஜக கூட சரிங்க, பாஜக கூட ரெண்டாவது இடம் வந்துருச்சு, அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர்னு சொன்னா கூட நான் மனசு கொஞ்சம் ஆறிடுங்க. ஏன்னா அவர் ஒரு அஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிறாரு, அங்க தமிழ்நாட்டுல எல்லாம் அங்க போறேன் இங்க போறேன்னு மத கலவரம் ஏற்படுத்துறதுலாம் நிறைய முயற்சி பண்ணாரு. சரி ஏதோ ஒரு பேசு பொருளாவே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா கூட சரி பரவாயில்லைங்க, இவன் அங்கங்கேயும் போய் கத்துறாங்க, இவங்க வரதுக்கு கூட வாய்ப்பு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நடிகர் விஜய் அவர்கள் எத்தனை மக்கள் போராட்டங்களை இப்ப கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது வருடம் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன், எத்தனை மக்கள் போராட்டங்களை களத்துல இறங்கி போராடி இருக்காரு. பரந்தூருக்கு வேன்ல போய் பேசிட்டு வந்துட்டாரு, போதுமா? போதுமா? அது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு என்னாச்சு, அண்ணா நகர் சிறுமி வழக்கு என்னாச்சு? இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஏகப்பட்ட சாதிய வன்கொடுமை பிரச்சனைகளும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பிரச்சனை எவ்வளவு நடக்குது. எல்லாத்துக்கும் அறிக்கை மட்டும் விட்டா போதுமா? களத்துல இறங்கி போராட வேண்டாமா? அப்போ இவரை கொண்டு வந்து நீங்க ரெண்டாவது தலைவர் இவர் தான் அப்படி நீங்க இவர் தான் வந்து அடுத்த முதல்வர் அவருக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறீங்கன்னா இது பக்கா செட்டப் இல்லையா? அதனாலதான் நாங்க தகவல்களை உறுதிப்படுத்திட்டு தான் பேசுறோம். இவங்க பி கேவும் ஆதவ் அர்ஜுனாவும் திமுகவை எப்படியாவது வெற்றி பெற செய்ய வேண்டும், அதற்கு தாவேகா அதிமுக கூட கூட்டணிக்கு போய்விடக் கூடாது, அப்ப நம்ம விஜய் அவர்களை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு ஒரு போட்ட திட்டம் தான் இந்த சி ஓட்டர். அப்போ ஆதவ் அர்ஜுனா பி கேவை தொடர்பு கொண்டு திமுக, ஆதவ் அர்ஜுனா, பி கே இவங்க மூணு பேருடைய திட்டம் தான் இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு. இவங்க என்ன பண்றாங்கன்னா இப்ப நடிகர் விஜய் கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க, இங்க பாருங்க நீங்க பதினெட்டு சதவீதம் வாங்கிட்டீங்க, இங்க பாருங்க பதினெட்டு சதவீதம் ரெக்கார்டு சொல்லுதுங்க, நீங்க தாங்க அடுத்த எதிர்கட்சி தலைவர், நீங்க இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க தாங்க முதல்வர் அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக, ஆனா நமக்கு எதுக்கு கூட்டணி, நமக்கு தான் கருத்து கணிப்பே வந்துருச்சே, நாம ஏன் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தனித்து நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தனித்து நின்றார் என்றால் விஜயோ அல்லது இவர் கூட யாரையாவது சேர்த்துட்டு மூன்றாவது அணி அமைத்தார் என்றால் அது திமுகவினுடைய வெற்றிக்கு தான் உதவும். உதவுமா உதவாதா? அப்ப தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது அணி அமையுமானால் அது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ திமுகவினுடைய வெற்றிக்கு தான் உதவும். அப்போ நடிகர் விஜய் அவர்கள் எப்படியாவது அதிமுக கூட சேர விடாம பாத்துக்கணும்ன்றதுல திமுக கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. அதனால் தான் பி கே உதவியோடு ஆதவ் அர்ஜுன் உதவியோடு இப்படி ஒரு போலியான கருத்து கணிப்பை கொண்டு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய மனசை கெடுக்க பாக்குறாங்க. நடிகர் விஜய் அவர்கள் எங்க அதிமுக கூட கூட்டணிக்கு போயிட்டாருனாக்க திமுக வந்து வீழ்ந்து போயிடுமோ, திமுக தோத்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு விஜய் அவர்களை ஏமாற்றுகிறார்கள். விஜய் ரசிகர்கள் அவர்களே நல்லா புரிஞ்சுங்க, நடிகர் விஜய் அவர்களை சுற்றி நிறைய துரோகிகள் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயம் விஜய் நடிகர் விஜய் அவர்களை முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. எனவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் இதை போன்ற போலி கருத்து திணிப்புகள் எல்லாம் ஒருபோதும் நம்பாதீங்க. நீங்க மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை நம்புங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்னும் அவ்வளவு சாதாரணமா அவரை ஹேண்டில் பண்ணிட முடியாது. அவர் ஒரு சாதாரண தலைவரும் கிடையாது. ஏன்னா அவர் அடிச்ச அத்தனை பேருமே டானு. சசிகலாலாம் எவ்வளவு பெரிய முதல, எவ்வளவு பெரிய அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க. ஒரு காலத்துல சசிகலா கை காட்டுறவங்க அமைச்சரான வரலாறுலாம் இருக்குது. அப்பேற்பட்ட சசிகலாவை அடிச்சு ஓரம் கட்டிட்டு, டிடிவி தினகரன் அடிச்சு ஓரம் கட்டிட்டு, ஓபிஎஸ் தமிழ்நாட்டில் இரண்டு முறை முன்னாள் முதல்வர், இரண்டு முறை முதல்வராக இருந்தவர் ஓபிஎஸ் அடிச்சு ஓரம் கட்டிட்டு, இத்தனை பேரையும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு, அந்த பக்கம் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக கண்ணுல மண்ணை தூவிட்டு, இரட்டை இலை சின்னத்தை மீட்டு, கட்சியை மீட்டு, அவ்வளவு பிரச்சனைகள் உள்ளடி வேலைகள் அத்தனையுமே சரி கட்டி இன்னைக்கு ஒரு இயக்கத்தை கட்டி வச்சிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமியை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இப்பவும் சொல்றேன், தமிழ்நாடு அரசியல் களத்துல எடப்பாடி பழனிசாமியை போன்ற ஒரு ஆளுமையை நீங்க பார்த்துட முடியாது.
ஆளு பார்க்கதான் சைலண்டா இருப்பாரு, சிரிச்ச முகத்தோட இருப்பாரு. ஆனா ரொம்ப ஷார்ப்பான பொலிட்டிஷியன் எடப்பாடி பழனிசாமி. எழுதி வச்சீங்க, நிச்சயமாக அவர் வெற்றிகரமான ஒரு கூட்டணியை அமைக்கத்தான் போறாரு. எத்தனையோ வதந்திகள் வருதுங்க, செங்கோட்டையன் அங்க போறாரு, செங்கோட்டையன் இங்க போறாரு, கட்சியை உடைக்க போறாங்க, அப்படி இப்படி எத்தனையோ வதந்திகள், எத்தனையோ டிவி சேனல்ல உட்காந்துட்டு கத்துறானுங்க. ஆனா சிம்பிளா செங்கோட்டையன் என்ன தெரியுமா பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி போட்டோவை போட்டு அந்த ஒரு போஸ்ட் பாத்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்துல செங்கோட்டையன் அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருப்பாரு. அந்த போஸ்ட்ல ஜெயலலிதா அம்மாவுடைய போட்டோ சின்னதா தான் இருக்கும், எம்ஜிஆர் அவருடைய போட்டோவும் சின்னதா தான் இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய போட்டோவை பெருசா போட்டு ரம்ஜான் தின வாழ்த்துக்களை செங்கோட்டையன் அவர்கள் தெரிவிச்சிருப்பாரு. இதன் மூலமாக செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படின்னாக்க, ஏன்பா நான் அதிமுகவில தான்ப்பா இருக்கேன், இவனுங்க சுத்தி இருக்கிறவங்க நம்பாதீங்கப்பா, எனக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட நெருக்கடி இருக்கிறது, அதனால நான் டெல்லிக்கு ஏதோ போறேன் வரேன், அவங்கள அமைச்சர்களை பாக்குறேன், அதிகாரத்துல இருக்கிறவங்களை பாக்குறவன், அதுக்காக நான் அதிமுக விட்டுலாம் போயிடுவேன்னு நினைச்சிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்ற ஒரு மெசேஜ் அது. ஏன்னா வயசான காலத்துல அவரு இத்தனை ஒரு காலம் இந்த இயக்கத்துல இருந்துட்டு திடீர்னு இப்ப விலகி போனார்னாக்க சாகர வரைக்கும் துரோகி பட்டத்தை சுமந்து கொண்டிருக்க வேண்டும். ஓபிஎஸ் நிலைமை என்னாச்சு, சசிகலா நிலைமை என்னாச்சு, டிடிவி தினகரன் நிலைமை என்னாச்சு? இன்றைய வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் அவர்களை ஒரு விரோதிகளாக துரோகிகளாக தான் பாக்குறாங்க. அப்பேற்பட்ட பழிச்சொல்லுக்கு ஒருபோதும் செங்கோட்டையன் அவர்கள் ஆளா ஆளாக மாட்டார் அப்படின்னு நாங்க நம்புறோம். ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு அவர்களுக்கு தெரியும், நமக்கு அடையாளம் தந்தது இந்த கட்சி தான். இந்த கடைசி காலத்துல வயசான காலத்துல நாம இந்த மாதிரி மாறி போனோம்னா சுத்தமா மரியாதை இருக்காது, நம்ம அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சுன்னு செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியும். எனவேதான் சொல்றோம், செங்கோட்டையன் அவர்கள் ஒருபோதும் அதிமுகவை விட்டு வெளியேற மாட்டார். இந்த ஊடகங்கள் அப்ப அப்ப எப்ப எப்ப வேணாலும் என்னென்ன வேணாலும் கத்திட்டு போவாங்க, அதை பத்தி கவலையப்படாதீங்க. என்னங்க ஊடகம் இப்படி அதிமுகவை டேமேஜ் பண்ணுது, அதிமுகவை இப்படி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுது, அதிமுக தொண்டர்கள் சோர்வடைகிறாங்களே அப்படிதான் நீங்க கவலைப்படாதீங்க. இதுவும் ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷனா எடுத்துக்கங்க. அதிமுக ஒரு லைட்டா கண் அசைச்சா கூட அது தமிழ்நாடு விவாத காலத்துல பெரும் புயலை கிளப்புன்றதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். எங்க அதிமுகவுல ஒருத்தங்க அப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டா கூட அனைத்து தமிழ்நாடு ஊடகமும் இன்னைக்கு பத்திக்கிட்டு விவாதம் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அதிமுகவை தவிர்த்து விட்டு தமிழக அரசியல் காலத்துல எவனுமே இயங்க முடியாது அப்படின்னு அர்த்தம். இதை முதல்ல புரிஞ்சுங்க. உடனே எங்க அதிமுக தொண்டர்கள்லாம் சோர்ந்துருவாங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. விவாத களத்துல அதிமுகவை தவிர்த்து விட்டு எந்த ஒரு விவாத களம் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதற்கு இந்த செங்கோட்டையனை சுற்றி மையப்படுத்தி நடந்த விவாத களங்கள்லாம் ஒரு உதாரணம். எனவே இது போன்ற போலி கருத்து கணிப்புகளை நம்பாதீங்க. டிவி சேனல்ல பணம் வாங்கிட்டு அப்படிதான் பேசுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அதிமுக மக்கள் நலத்திட்டங்களை நிறைய கொண்டு வந்திருக்கிறது. தமிழக உரிமை சார்ந்த விஷயங்களை என்றைக்கும் விட்டு கொடுத்து அவர்கள் செயல்பட்டது கிடையாது. எனவே அதிமுக ஆட்சி நிச்சயம் அமையும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சாதாரண லீடர் கிடையாது. நீங்க பாக்குறதுக்கு வேணா அவர் சிரிச்ச முகமா விபூதி அடிச்சுட்டு உட்கார்ந்திருப்பாரு. ஆனா எத்தனை பேருக்கு அவர் விபூதி அடிச்சிருக்கிறாருன்றது உங்களுக்கே தெரியும். நான் சொல்லி தெரியணுன்றதுல அவர் என்னமோ விபூதி அடிச்சுட்டு உட்கார்ந்திருக்காரு நீங்க நினைச்சிருக்கீங்க. ஆனா அவர் அத்தனை பேருக்கு அவர் விபூதி அடிச்சுட்டு உட்கார்ந்திருக்காருன்றது எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்னு நமக்கு தெரியல. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைப்பாரு. கூட்டணியே அமைக்கலனா கூட அதிமுக தான் வெற்றி பெறும், அதிமுக தான் வெற்றி பெறும். திமுகவை அகற்றுவதற்கு மக்கள் தயாராகிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அதிமுகவினுடைய வெற்றி ஒரு தவிர்க்க முடியாத வெற்றியாக இருக்க போகிறது. பொறுத்திருந்து நீங்க பார்க்க தான் போறீங்க. இத்தகைய போலி கருத்து திணிப்புகள் எல்லாம் ஒருபோதும் நம்பாதீங்க.
இது விஜய் அவர்கள் அதிமுக பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக, திமுகவிற்கு மறைமுகமாக உதவுவதற்காக இத்தகைய போலி கருத்து கணிப்பை பி கேவும் திமுகவும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து செட் செய்த ஒரு கருத்து கணிப்பு தான் இது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.